வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு மிகவும் கடுமையான மற்றும் வருத்தமளிக்கும் சம்பவத்தை பற்றியது. நமது அன்பான நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் தமது தொழில் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு அநாகரிகமான மற்றும் தாக்குதல் மிகுந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு போட்டோஷூட் சம்பவம். ஆனால் இது வெறும் புகைப்படம் எடுப்பதற்கு அப்பாற்பட்ட ஒரு பெண் தொழில்முறை நிபுணரின் கௌரவத்தை தாக்க முயன்ற ஒரு சம்பவம். விவரமாக பார்ப்போம். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு போட்டோ ஷூட்டிற்காக சென்றிருந்தார். ஆனால் அது எப்போதுமான அனுபவமாக இருக்கவில்லை. புகைப்பட கூட்டத்திற்குள் நுழைந்த பிறகு அங்கிருந்த மூன்று நபர்கள் அவரிடம் ஒரு அமானுஷ்யமான மற்றும் ஏறத்தாழ கேவலமான கோரிக்கையை முன்வைத்தனர். அந்த கோரிக்கை என்ன தெரியுமா? அவர்கள் ஐஸ்வர்யாவை லிங்கரி அல்லது உள்ளாடை அணிய வற்புறுத்தினர் என்று அவர் பகிர்ந்து கொள்கிறார். இது ஒரு வழக்கமான படப்பிடிப்பு அல்லது பத்திரிகை ஷூட் அல்ல என்பது தெளிவாகிறது. இது ஒரு கெட்ட எண்ணத்துடன் கூடிய பெண்ணை பொருளாக்கும் முயற்சி. ஆனால் ஐஸ்வர்யா ராஜேஷ் என்பவர் யார்? ஒரு சக்தி வாய்ந்த நடிகை. அவர் அந்த மூவரின் வற்புறுத்தலுக்கு முன் நின்று தனது எல்லையை காப்பாற்றிக் கொண்டார். அவர் உடனடியாக மறுப்பு தெரிவித்து அந்த இடத்திலிருந்து வெளியேறி வந்து விட்டார். இது மிகப்பெரிய தைரியத்தின் செயல். பலர் அந்த சமயத்தில் அழுத்தத்தில் சரிந்துவிடக்கூடும். ஆனால் அந்த சம்பவம் அவரை விட்டு சென்ற தாக்கம் என்ன? அவர் சொல்கிறார், தற்போது அச்சம்பவத்தின் தாக்கத்திலிருந்து மீள முடியவில்லை. இதன் அர்த்தம் என்ன? இது ஒரு மனோதிடர் மீதான தாக்கம், சைக்காலஜிக்கல் இம்பேக்ட். ஒரு தொழில்முறை சூழலில் ஒரு பெண்ணின் கௌரவம் மட்டுமல்ல, அவரின் மன அமைதியும் தாக்குதலுக்கு உள்ளானது. இந்த சம்பவம் தனிப்பட்ட ஒன்று மட்டுமல்ல, இது தமிழ் மற்றும் இந்திய சினிமா துறையில் மற்றும் பெரும்பாலான கிளாமர் தொழில்களில் உள்ள ஒரு பெரிய அமைப்பு நிலை பிரச்சனையை சுட்டிக்காட்டுகிறது. பவர் டைனமிக்ஸ் என்பதை சிலர் தவறாக பயன்படுத்தி கலைஞர்களை எல்லை தாண்டி நடக்க வைக்க முயல்கிறார்கள். ஐஸ்வர்யா ராஜேஷ் போன்ற பிரபல நடிகை கூட இதற்கு ஆளாகிறார்கள் என்றால் பெயர் பெறாத புதிய முகங்கள் என்ன பாடுபடுகிறார்கள் என்பதை நினைத்து பாருங்கள்.